மாட்டு சாணத்தை ஜீவாமிர்தமாக மாற்றி நவீன முறையில் இயற்கை விவசாயத்தில் ஒரு கலக்கு கலக்கி வரும் சகோதரர்கள்.
காலையில் ஒரு டைம் வாஷ் பண்ணி விடுவாங்க, ஈவினிங் ஒரு டைம் தரையை வாஷ் பண்ணிடுவாங்க. அது மட்டும்தான் நம்ம செய்கிற ஒரு மேனுவல் ஒர்க். இதை தாண்டி எந்த மேனுவல் ஒர்க்குமே இருக்காது நம்ம ஜீவாமிர்தம் ப்ரிப்பரேஷன்ல. இங்கே வாஷ் பண்ணி விடுறது, அடுத்தது நம்ம கீழே ஒரு டேங்க் இருக்கு, அங்கே வாஷ் பண்ணி விடுற தண்ணி இந்த டேங்க்குக்கு வரும். இந்த டேங்க் தான் பிரைமரி டேங்க். இந்த டேங்க்ல பார்த்தீங்கன்னா உள்ள நாங்கள் ஒரு மோட்டார் போட்டிருக்கோம். ஸோ இதுல அங்கிருந்து வர்ற சாணமும் கோமியமும் மாதிரி அரைச்சிட்டு இங்க இருந்து நமக்கு அடுத்தது செகண்டரி டேங்க் மெயின் டேங்க்குக்கு போயிடும். ஸோ இந்த மெயின் டேங்க்கு அங்கிருந்து ஆட்டோமேட்டிக்காக வர்ற தண்ணி இதுக்குள்ள வந்துடும். நமக்கு அங்கிருந்து தண்ணி எவ்வளோ ஒரு 200 லிட்டர் நமக்கு டெய்லி வாஷ் பண்ணி விடுறோம் அப்படின்னா அதே அளவு மறுபடியும் வெளியில போகும், ஒரு ஜீவாமிர்தமாவே வெளியில போகும்.
இன்றைய இளையோர்களே, விவசாய பக்கம் வாங்க. லட்சக்கணக்கில் சம்பாதிக்க எளிய வழி கூறும் என்ஜினியரிங் வழி உர தயாரிப்பு. மண்ணு பொன்னாகும், மனுஷன் மன்னரே ஆகலாம். விதைத்த பயிர் வைரமா மாறும், கொள்ளை லாபம் ஈட்டலாம் என நிரூபித்து காட்டி வரும் எர்த்தி ஆர்கின்ஸ் பிரதர்ஸ். நாமக்கல் மாவட்டம் திருச்செங்கோடு வட்டம் அவினாசிப்பட்டியைச் சேர்ந்த மதீஷ்குமார் மற்றும் தினேஷ்குமார் 32 வயதுக்குட்பட்ட சகோதரர்கள், பொறியியல் பட்டப்படிப்பு முடித்தவர்கள். பாரம்பரிய விவசாய குடும்பத்தை சேர்ந்த இவர்கள் தங்களது முன்னோர்கள் விவசாயம் செய்து வந்தாலும் இன்றைய இளைஞர்கள், இன்றைய கால விவசாயிகள் பலரும் யோசிக்காத 3G 5G technique முறையில் உரம் தயாரிப்பது குறித்து Smart விவசாயி என்கிற யூடியூப் பக்கத்தில் இது குறித்த தகவலை பகிர்ந்திருக்கிறார்கள். அந்த சகோதரர்களில் ஒருவரான மதீஷ்குமார் கூறும் இந்த தகவலில் அவர் வைத்திருக்கும் 6 மாடுகள் அதன் சாணத்தை தரையிலிருந்து கழுவி விட்டால் போதுமாம், அங்கிருந்து ஆட்டோமேட்டிக் சிஸ்டம் ஸ்டார்ட் ஆகி விடுகிறது. இங்குதான் அந்த சகோதரர்களின் என்ஜினியரிங் மூளையை காண முடிகிறது. மாட்டிலிருந்து வரும் சாணம் பல தொட்டிகளுக்கு பயணமாகி அந்தந்த பயிர்களுக்கு தேவையான ஊட்டச்சத்தான மீன் கரைசல், மண் கரைசல், மற்ற விட்டமின்கள் நிறைந்த தாவர கரைசல் உள்ளிட்டவற்றோடு கலந்து சில வாரங்களுக்கு பிறகு ஜீவாமிர்த அமிலமாக மாறுகிறது. மொத்தம் 60 ஏக்கர் விவசாய நிலத்தில் 5 ஏக்கரில் மாமரங்கள், 2.5 ஏக்கரில் வாழை, சுமார் 600 தென்னை மரங்கள் மற்றும் எலந்தை மரங்கள், 15 ஏக்கரில் மரவள்ளி கிழங்கு விளைச்சல் மற்றும் சீசனுக்கு தகுந்தவாறு டிராகன் ஃப்ரூட்ஸ், கிரவுண்ட் நட்ஸ் உள்ளிட்டவற்றையும் பயிரிட்டு தாங்கள் நல்ல லாபம் ஈட்டுவதோடு தங்களை போன்று இந்த காலத்தில் இளைஞர்களும் விவசாயத்தை கையில் எடுத்து நல்ல லாபம் ஈட்டலாம், அதற்கு நாங்களும் உறுதுணையாக இருந்து பயிற்சி வழங்க தயாராக இருக்கிறோம் என கூறும் அந்த சகோதரர்களுக்கு பாராட்டுக்கள் குவிந்து வருகின்றன.